நல்ல டேரக்டர் நல்ல நடிகர் என்டர்டைன்மெண்ட் கிங் காமெடி அப்படினா பிச்சு உதறுவார அதெல்லாம் தாண்டி ரொம்ப ரொம்ப நல்ல மனிதரும் கூட சுந்தர்சி சார் அவர்களை மேடை கழைக்கிறோம் ப்ளீஸ் ஜாயின் அஸ் ஆன் ஸ்டேஜ் சார் ஹீரோ வணக்கம் குச்சி பாத்து நேரம் தான் எல்லாருக்கும் பொதுவான no <laughs> pkaa

不住了，不住了。 திருப்பி திருப்பி அதாவது பழைய படங்கள் அவங்க நடித்த படங்களையே பார்த்து பார்த்து இப்போ அப்டி ஃப்ரெஷா கேங்கர்ஸ் னு வர போறாங்க பாதிய ஏப்ரல் 24 அப்படி இருக்கு எனக்கு அண்ணே வணக்கம்னே சந்தோஷம்னே உங்களை சந்திச்சதுல சலூன் கடை சண்முக மூமெண்ட்னு எனக்கு அந்த மைக்க வேணாமா நீ பேசின மைக்க நல்லா இருக்குனு வாங்கிட்டாரு அவங்க ஓகேனே

அப்ப ஸ்டூடெண்ட்ஸ் கலாச்சாரத்தை பார்த்துட்டு லைஃப்ல நீ காலேஜ் பங்கன் மட்டும் போக கூடாது நினைச்சு இந்த முப்பது வருஷத்துல எத்தனையோ ஃபால் காலேஜ் பங்கன் நான் போனது இல்ல ஏசிஎஸ் கான்வெகேஷனுக்கு தான் வந்துட்டு போயிருக்கேன் ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு வந்து உங்களோட வைப் அந்த சந்தோஷத்தை பாக்கும்போது இவ்வளவு வருஷம் இந்த மிஸ் பண்ணிட்டே மேல் உண்மையா மனசு ஃபீலிங்கா இருக்கு சோ இன்னுமே நிறைய காலேஜுக்கு போணும் ஏனா உங்களோட பவர்னால நீங்க கொடுக்கிற வைப் வந்து எங்களுக்கு பவர் இருக்கு ரொம்ப சந்தோஷம் ரொம்ப தேங்க்ஸ் உங்க ஆதரவு இல்லாம நாங்க இந்த ஸ்டேஜ்ல ஏறாம நிக்க முடியாது தேங்க்யூ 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 வெரி மச் இந்த ஸ்டேஜ்ல வந்து நானும் வடிவேல் இப்போ இந்த பஞ்சனா சொன்ன மாதிரி நாங்க ரெண்டு ஒரு ஸ்டேஜ்ல ஏறதுக்கு நானும் பல வருஷமா காத்துட்டு இருந்தேன் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் நாங்க வந்து சேர்ந்து வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இனிமையான படம் கொடுக்க உழைச்சிருக்கோம் நீங்க தான் பார்த்துட்டு அது எப்படி நல்லா இருக்கா இல்லையா நீங்க சொல்லணும் ரசிப்பீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு இந்த சொன்னாங்க பேக் டு பேக் என்னோட சக்ஸஸ்ன்ட்டு அந்த வெற்றிக்கு பின்னாடி நம்ம உழைக்கிறோம் ஆனால் உழைப்புக்கு பின்னாடி நம்ம மேல நம்பிக்கை வைக்கிற மனிதர்கள் இருந்தால் அது கொடுக்குற பலம் தைரியமே வேறு அந்த வகையில் வந்து என்னோடய அண்ணன் மதிப்புக்குரிய சேர்மன் திரு ஏசி சண்முகம் சார் அவர்கள் என்னுடைய அன்பு தம்பி பிரசிடன் மதிப்புக்குரிய திரு ஏசிஎஸ் அருண்குமார் அவர்கள் இவங்களோட சப்போர்ட் இல்லாமல் என்னால் இந்த வெற்றிக்குலையோ இந்த படங்களையே கொடுத்துருக்க முடியாது என் மேல அவங்க வச்ச நம்பிக்கை எனக்கு மேலும் மேலும் பயன்தியும் உழைக்கணுங்கிற வரையும் கொடுத்துருச்சு நாங்கள் படமா படம் ஆரம்பிச்ச கதை எல்லாமே பார்த்தீங்கன்னா வெங்கட் சொல்லிட்டாரு நிறைய இனிமையான கதைகள் இருக்கு நான் நிறைய பேச இப்போ நான் ஷார்ட்டா பேசிக்கிறேன் ஆனா ஒரு சின்ன சம்பவம் சொல்றேன் எல்லாருமே நினைச்சிருப்பீங்க கேங்கர்ஸ் ஒரு வார்த்தை ட்ரைலர்லேயே வரும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே இல்லைன்ட்டு ஆக்சுவலி அந்த படம் நான் பண்ண ஆரம்பிக்கும் போது முதல் விதை போட்டது அண்ணன் வடிகளில் தான் இந்த மாதிரி ஒரு படம் ஆரம்பிக்கலான்னு பிளான் பண்ணி நான் ஒரு சின்ன அந்த ஒரு நாங்கள் ஒரு கான்வர்சேஷன் ஆரம்பிச்ச விதை தான் வந்து நிற்கு இந்த படமாக முன்னாடி வந்து நிற்குது ஆனால் எனக்கு என்னென்னா இந்த படம் வந்து உண்மையை சொல்ல போனால் ஒரு தமிழில் அவ்வளோ ட்ரை பண்ணாத ஒரு சேனல் மணி ஈஸ்ட் அந்த மாதிரி ஒரு படம் ஆனால் நம்ம ஊர் கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு சிட்டிலேயோ ஒரு பெரிய கேஜெட்ஸ் எல்லாம் வச்சு ஒரு அறிவு பூர்வம் எல்லாம் ஒரு ஸ்மால் டைம் ஒரு சின்ன ஊர்ல ஒரு சராசரியான மனிதர்கள் ஒரு வாத்தியார் ஒரு ஆட்டோ ஓட்டுனர் ஒரு அடியால் இந்த மாதிரி இவங்களெல்லாம் வச்சுட்டு ஒரு படம் பண்ணா எப்படி இருக்கும் அப்படிதான் ஆரம்பிச்சோம் பட் எனக்கு டைட்டில் மட்டும் ஃபிக்ஸ் ஆகாம இருந்துச்சு என்னென்னா டைட்டில் வைக்கலாம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு வரி நான் கேட்டார் என்ன என்னென்ன டைட்டில் ஆஃப் போர் அப்படின்னா வந்திருக்கு கேங்ஸ்டர்ஸ் அப்படின்னா ஒரு ஸ்டைலிஷா சின்னதாக வரும் ஆனா சரியா செட் ஆக என்ன அப்படின்னு கேட்டுருந்தேன் அப்பதான் வடிவில் அசால்ட்டா சொல்லிட்டு போனா கேங்கஸ் அப்படின்னா கேங்கஸ் அப்படின்னாரு நான் சிரிச்சுட்டு சொன்னேன் அண்ணா கேங்கஸ் வார்த்தையே இல்லைன்னா அது கேங்ஸ்டர்ஸ் அப்படியா நமக்கு என்னன்னா தெரியும்னு சொல்லிட்டு போயிட்டாரு ஆனா அவர் அந்த வெள்ளந்தியா சொன்ன அந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது கேங்கஸ் அதே அப்படி வார்த்தை வச்சா என்ன தப்பா நம்ம கண்டுபிடிக்கிறதா எல்லாமே இது வடிவேல இங்கிலீஷ் ஒரு ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி கொடுத்த ஐசைக்கிள் கொடுத்த ஒரு வார்த்தையா இருக்கட்டும்ட்டு கேங்கஸ் டைட்டில் வச்சோம் இப்படி ஆரம்பிச்ச ஒரு படம் இன்னைக்கு வடிவேலன்னு கொஞ்சம் படத்தை பத்தி பேசுவாரு Swinging <laughs> <laughs> in the rain, oh oh I am swinging in the rain, I want more in the rain, I want more

அதாவது இந்த கேங்கர் படத்தை இந்த ஆடியோ ஃபங்க்ஷனை ரொம்ப அருமையான இடத்துல துவங்கிருக்காங்க இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சூழல் உங்க முன்னால் அதை ஆரம்பிக்கிறது வந்து ஒவ்வொரு சுடுங்கும் வந்து ஒரு மீடியா மாதிரி அது இந்த கேங்கர் அருமையான ஒரு நகைச்சுவை திரைப்படத்தை இந்த உலகம் பூரா நீங்க குண்டிச்சேருங்க வேற இருக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு என்னன்னா கிட்டத்தட்ட நானும் ஜி என்னனோ ஒரு பதினஞ்சு வருஷமா நாங்க சேரல எவன் பிரிச்சு வச்சானோ எவன் தள்ளி வச்சான்னு தெரியல சரி பிரிச்சு வைக்கிறதுக்கு ஆளா இல்லை நாட்டுல

அது எப்படி கேக்குறது எப்படி போங்க பேட்டியில் பார்த்துருப்பீங்க சார் நீங்க வந்து ரொம்ப வர வர உங்களுக்கு தும்பல அதிகமாகி சொல்றாரு அத பத்தி உங்க கருத்து என்ன சின்ன பிள்ளையில போட்டு விடுறது அதுக்கு பேர் அதுக்கு பேர் இப்ப வே அப்படியா சொன்னாங்க அது மாதிரி யோசிக்கடிப்பேன்னு சொல்லிருந்த இங்க வருவா இங்க என்ன உங்களை பார்த்தா செருப்ப கொண்டு அடிக்கிறேன் என்றாரு அதை பத்தி உங்க என்ன அப்படியே அது சொன்னாங்க இப்படியே பேசி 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 பார்த்தீங்கன்னா மீடியாவில் பூரா பயங்கரமாக ஏறும் எது அது மாதிரி உலகத்தில் வந்து பிரித்து வைக்கிறதுக்கு ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை அந்த மாதிரி இடையில ஏகப்பட்ட நாட்கள் நாங்கள் பிரிஞ்சது வந்து பதினஞ்சு ஆண்டுகளுக்கு பிரிஞ்சது வந்து எங்களுக்கு அவங்களுக்கு பெருசாக தெரில ஆனால் நேற்று பண்ண படம் மாதிரியே இருக்குது நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணப்புறோம் ஒரு விண்ணல் படத்தில் சேர்ந்த மாதிரி அந்த படத்தில் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய அருமையான ஒரு படத்தை கொடுத்துருக்கின்றத என்னால் சத்தியமாக சொல்ல முடியும்னு நினைக்கிறேன் அது சுந்தர்ஜி எங்கூட சேரும் போது அது அருமையான ஒரு காம்பவுண்டு அவர் கூட இருக்கு டெக்னீஷியன் கூடாமே அருமையான ஆட்கள் ஒவ்வொருத்தரும் பார்த்தோன்னா ஒரு புத்திசாலி ஒரு கேமராமேனாக இருக்கட்டும் அவர் கூட இருக்க அஸ்டண்ட்டு வெங்கடு மனோ பத்ரி இந்த மாதிரி கேமராமேன் ஒரு நம்ம கிச்சா இப்படி எல்லாருடைய உழைப்பும் பார்த்தீங்கன்னா டீம் ஒர்க் வந்து இவரகிட்ட தான் நான் நிறைய பார்த்துருக்கேன் தமிழ் சினிமாவில வந்து அதிகமா இருக்கக்கூடிய நகைச்சுவை நடிகர்கள் வந்து கொஞ்சம் கம்மி தான் பொதுவாகிட்டீங்கன்னா ரவிக்குமார் பண்ணுவாரு பி வாஷ் பண்ணுவாரு அதுக்கப்புறம் அதிகமா எனக்கு பண்றது வந்து ரொம்ப தமிழ் திரையுலக சுந்தர்ஜியன் நான் சத்தியம் பண்ணி சொல்ல முடியும் என்ன காரணம்னா என்னுடைய பொருள்ஸ் அவருக்கு கண்டிப்பா தெரியும் அவர் எதை போட்டால் எது போடலாம் அப்படிங்கறத அவரு கண்டுபிடிச்சு வச்சிருப்பாரு இப்படி இந்த ஒவ்வொரு படத்தில் ஒவ்வொரு காட்சியும் ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரசிச்சு ரசிச்சு ரசித்து பண்ணிருக்கோம் இல்லை வெங்கட் என்னுடைய தம்பி அசோசியட் சொன்ன மாதிரி இல்லை எப்படி இந்த படத்தில் நாங்கள் இது பண்ணோம்னா நான் என்ன நினைக்கிறாரோ அவர் அதை பேசி வச்சிருப்பாரு அவரு அதே மாதிரி அவர் என்ன நினைக்கிறாரோ அதை நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி வச்சிருப்போம் இல்லை ஒவ்வொரு காட்சியும் அமைகிறது வந்து ரெண்டாவது விஷயமா இருந்தா கூட இது சும்மா பேசினா பேசி முடிச்சு இப்படின்னா முப்பத்தஞ்சு நாளில் அந்த படத்தை நாங்கள் முடிச்சோம் இது ஏன் இவ்வளவு சீக்கிரம் அந்த படம் முடிஞ்சு எப்படி நடத்துங்கிறது கடவுளுக்கு தான் தெரியுது இதுக்கு சரியான ஒத்துழைப்பு கொடுத்தது ஐயா ஏஜேசி அவர்களும் நம்ம மதன் சார் அவர்களும் அந்த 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 ஐயாவுடைய அந்த புனித தயாரிப்பாளர்களுடைய அந்த கூட்டமே சேர்ந்து எங்களுக்கு அவ்வளோ ஒத்துழைப்பு கொடுத்து இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக எங்களுக்கு பெரிய வெற்றி படம் கொடுத்துருக்காங்கன்றது இந்த இந்த மேடையில் பேசும்போது எனக்கு ஒரு வெற்றி விழா மேடம் மாதிரியே தெரியுது உங்களுக்கு கே கேட்கக்கூடிய நீங்கள் என்னென்ன என்ன கேட்குறீங்களோ நீங்கள் என்னென்ன மீன் கிரியேட்டர்ஸ் இங்கே நிறையா கத்தகமாக இருப்பீங்க நல்லா தெரியும் நீங்கள் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் என்ன ஒவ்வொரு மீன் கிரியேட்டர்ஸ் தான் உங்களுக்கு வேண்டிய தீனி ஏகப்பட்ட இற அந்த படத்தில் நிறையா இருக்குது அதனால நீங்கள் தைரியமாக குடும்பத்தோடு உட்காந்து தியேட்டரில் உட்காந்து இந்த படத்தை பார்க்கணும் அப்போ தான் இந்த படத்துல எப்பயுமே தனியாக உட்காந்து ஒரு படம் பார்த்து தானாக செஞ்சோம்னா நம்மள நம்மளே பைத்திய மாதிரி நினைப்போம் அப்படி பார்க்கக்கூடாது தேர்தல் உட்காந்து கும்பலோடு பார்க்கும் போதா அந்த மூளை ஒரு சிரிப்பான் அப்போ ஏன் சிரிக்கிறாங்க போது அங்கேயிருந்து ஃபயர் ஆகும் பாருங்க அப்படியே கூட்டத்தில் அப்படி மொத்தமாக குடும்பத்தோடு உட்காந்து குட்டத்தோடு உட்காந்து பார்க்கும்போது தான் நகைச்சுவைக்கு என்ன பவர் இருக்குது இந்த கதை எப்படி இருக்கு இது எப்படி சிரிப்பு வருக்குங்கிறத நீங்க அங்கே பார்க்க முடியும் ஆகையினால இந்த படம் ஒரு அருமையான வெற்றி படம் இந்த வெற்றி படத்தில் நீங்கள் கண்டிப்பாக எல்லாரும் குடும்பத்தோடு போய் பார்க்கணும் இந்த படத்தை இருபத்தி நாலாம் கண்ணை நல்லா விழிச்சிட்டு ஒரு வரைக்கும் பத்து தடவை பார்ப்பீங்க இந்த படத்தை அருமையான படத்தை அமைச்சு கொடுத்துருக்காரு எங்கள் அண்ணன் டைரக்டர் சுந்தர்ஜி அவர்கள் இதுக்கு வந்து முழுக்க முழுக்க பெரிய ஒத்துழைப்பு அவருடைய டைரக்ஷன் தான் அவரோடு சேர்ந்தனால்தான் இல்லை நல்லா நடிச்சிருக்கேன்னு நினைக்கல இதுக்கு முன்னாலே நடிச்சனோ இல்லையோங்கிறது எனக்கு புரியல ஏன்னா எங்கள்கிட்ட என்ன இருக்குங்கிற மாதிரி அவர் அழகாக எடுத்துருவார் அவர் இருந்த அதே மாதிரி அவர்டையும் நான் கேட்டு வாங்குவேன்

பாக்குறோம் இவ்வளவு வேறு மொழியும் சேர்ந்து எடுக்க இருக்கு ஆஹஹஹா நான் நடுவுல போய் நிற்கேன் ஆனால் இல்லைன்னு இங்கிட்ட இருந்து கேமராவை மட்டும் தூக்கணும்னா நம்ம பிள்ளைங்க அந்த கேமரா ஃபிளாஷ் லைட் வச்சிருக்கீங்களாப்பா எல்லாரும் ஃபிளாஷ் லைட் போட்டும் ஆன் பண்ணுங்க இந்த மொமெண்ட்டை அப்படியே கேப்சர் பண்ணிக்கலாம்னு ஒரு அற்புதமான நம்ம கிட்டத்தட்ட மதுரை அழகர் திருவிழாவை ரீக்ரியேட் பண்றோம் ஆமா பசங்க பண்ணிடுறாங்க இது மாதிரி அதா அடா அதா அட எல்லாரும் எல்லாரும்

நல்லவேளை அந்த போன் சார்ஜ் எல்லாமே கரெக்டா யூஸ் ஆயிடுச்சு நினைக்கிறேன் அப்படி கூட தேங்க்யூ தேங்க்யூ சார் தேங்க்யூ சூப்பர் இந்த நேரத்தில் நம்ம கேள்வி பதிலுக்கான நேரம்

எல்லாரும் இங்க வாங்க வாங்க ஒண்ணு ஒண்ணா வாங்க பாப்போம் அப்படியே யாட்ட கேள்வி கேட்க போறீங்க ஒண்ணு ஒண்ணாவா இல்ல மொத்தமா வந்து நிக்கலாமே தப்பு இல்லையே சரி வாங்க வாங்க நம்ம பசங்க தானே வாங்க ஓகே வாங்க வாங்க எல்லாரும் வாங்க பக்கத்துல நின்னுக்கலாம் கம் வாங்க வாங்க நாங்கள வந்து ஒரு கல்ச்சுரல் ஃபீலிங்ல ஜாலியா இருக்கோம் ஓகே யாட்ட கேள்வி கேட்க போறீங்க பெண்கள் ஒரு சில பேர் இந்த சைடு வரலாம் ஆ சுந்தர்சியா அண்ணா கிட்ட கேள்வி கேட்க போறீங்க என்ன கேட்க போறீங்க கேளுங்க நாலு பேர் மொத்தமா வந்து மொத்தமா தான் போவீங்களா

இந்த படத்துக்காக சொல்லிக்கிட்டேன் இல்லை ஒரு வித்தியாசம் இல்லைங்க அப்போ ஒரு படம் ரிலீஸ் முதல் படம் ரிலீஸ் ஆகும் போது என்ன பயம் பதட்டம் டென்ஷன் இருந்துச்சோ அதே பயம் பதட்டம் டென்ஷனே வந்து இப்போவும் இருக்குது அடுத்த வாரம் அடுத்த வாரம் இந்நேரம் வந்து ரிலீஸ் ஆக போகுது படம் ஸோ அந்த பயம் எப்பவும் இருக்குது பண்ணுற வேலையில் அந்த பயம் பதட்டம் வந்தா நம்மளோட வெற்றி தேவதை நம்மளுக்கு எப்போ ஆசீர்வாதம் பண்ணுவாங்கிறது என் நம்பிக்கை ஸோ அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நான் அதே சுந்தர்தான் உலகநாயகன் கமல்ஹாசன் என்ன சார்ந்த அதாவது ஒரு கதை பேசுனோடனே நிறைய பேர் வந்து ஓகே நிறைய பேர் நான் சினிமாவில் பார்க்கறேன் முதல் படம் கிடச்சோடனே லைஃப் செட்டில்டு நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு நினைப்பாங்க அப்படி இல்லை இந்த படத்தில் பொண்ண முன்ன டைலாக் இருக்கணும் முதல்ல வீடு கட்டினோன்னா குழியை தோண்டணும் மண்ணை போடணும் சிமெண்ட்டை பூசணும் அந்த மாதிரி ஏகப்பட்ட உழைப்பு இருக்குது ரஜினி சார் கமல் சார் ரெண்டு பேரையும் நான் பார்த்தேன் அவங்க நான் கற்றுக்கிட்ட விஷயம் என்னென்னா ஷார்ட் எடுக்க ஓரளவுக்கு அது இம்ப்ரூவசேஷன் அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க அதை தவிர வேறு எந்த வித பேச்சு இருக்காது அந்த படம் ஆரம்பிச்சு முடிக்கிற ஒரு ஆறு மாசத்துக்கு ஒவ்வொரு மாசம் அந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா அவங்க தூங்குறது சாப்பிடறது எல்லாமே அந்த படத்தை பற்றி தான் ஒவ்வொரு நிமிஷம் அந்த படத்தை பத்தி தான் யோசிப்பாங்க என்ன பெட்ரமெண்ட் பண்ணலாம் இன்னும் என்ன இம்ப்ரூவைஸ் பண்ணலாம்னு பாத்துட்டு இருப்பாங்க அது சினிமா மேக்கிங் மட்டும் இல்லை நம்ம லைஃபுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம லைஃப்ல எந்த வேலையை பண்ணாலும் அதுல சின்சியர் டு கோரா ஒர்க் பண்ணுங்கிறது வந்து அவங்க எனக்கு கற்றுக்கிட்டு கொடுத்துட்டு படம் இந்த சந்தர்ப்பத்தில் இந்த கேள்வி மூலமா அதை நானும் உங்களுக்கு சொல்றேன்

அதாவது ஏற்கனவே நான் சொன்ன ஒரு விஷயம் தான் அது யாராச்சும் இருந்தவங்க தெரியல கேட்காத பட்சத்தில் சின்னதாக யூஸ் ஆகும் ஒரு பூசா வந்து உதவி டைர உதவி இயக்குனர் மணிவன் சார் நானும் நான் அஸ்டேக்டர் எல்லாம் கிரிக்கெட் பிளேயர் இருக்கோம் டிஸ்கஷனில் அப்போ அந்த அஸ்டன்டேக்டர் மணிவன் சார் கூப்பிட்டார் வாடா விளையாடலாம் வாடா விளையாடுன்ட்டு இல்லை அவருக்கு ரொம்ப இது என்னன்னா நம்ம டைரக்ஷன் பண்ண வந்தால் நம்மளை போய் உட்காந்து கிரிக்கெட் விளையாட கூப்பிட்டுறாங்களேன்ட்டு அப்போ வந்து அவர் சொன்னார் சார் இல்லை சார் கிரிக்கெட் வராது அப்படின்னு சொன்னார் அந்த டைரக்டர் அந்த உதவி இயக்குனர் அப்போ மணிவன் சார் டக்குன்னு ஒரு வார்த்தை சொன்னார் ஏன்னா அப்போ டயர்ஸ் மட்டும் குழந்தொழிலா பிறக்கும் போது அப்பா கத்து கொடுத்து அனுப்பிச்சாரு ஸோ அது எனக்கு ரொம்ப மனசுல பதிஞ்ச ஒரு விஷயம் முடியாதுங்கிற விஷயம் எதுவுமே கிடையாது முயற்சி பண்ணா எதுவாக இருந்தாலும் முடியும் ஸோ அதுதான் வந்து நான் ஒரு இயக்குனர் ஆகி ப்ரொடியூசர் ஆகி நடிகர் ஆகி டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகி ஏன் பாட்டெல்லாம் கூட பாடியிருக்கேன் எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிறது அவர்கிட்ட நான் கத்துக்கிட்ட பல விஷயங்கள்ல ஒரு விஷயம் சார் என் கொஸ்டின் உங்களுக்கு தான் சுந்தரி சார் என் பேர் நோயல் ஃபிலிம் டெக் ஃபைனல் இயர் ஸோ ஆல்மோஸ்ட் தேர்ட்டி இயர்ஸாக தமிழ் சினிமாவில் பல திரைப்படங்கள் பல நடிகர்கள் பல இயக்குனர்களோடு டிராவல் இருக்கீங்க ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்தை கொண்டு போகிறது கமர்ஷியல் ஃபிலிம்ஸா இல்லை அன்பேஸ் மாதிரி எக்ஸ்பிரிமெண்டல் ஃபிலிம்ஸா உங்கள் ஒப்பீனியன் என்ன கையில் பத்து விரல் இருக்குது ஒவ்வொரு வரலும் ஒவ்வொரு மாதிரி நீங்கள் டெய்லி சக்கரை பொங்கலே சாப்பிட்ருந்தாலும் தகட்டும் காரமே சாப்பிட்ருந்தாலும் நல்லா இருக்கு எல்லா டைப் ஆஃப் படங்கள் வரும் சினிமாங்கிறது வந்து எல்லாமே அது கமர்ஷியல் இருக்கணும் காமெடி இருக்கணும் ஆக்ஷன் இருக்கணும் நல்ல ஒரு மெசேஜ் சொல்கிற படங்களும் இருக்கட்டும் எல்லா டைப் ஆஃப் படங்கள் இருந்தால் தான் பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் எல்லா படமும் காமெடியாக இருந்தாலும் போர் அடிக்கும் எல்லாமே சீரியஸாக வந்தாலும் போர் அடிக்கும் ஸோ அடுத்த கட்ட நகரத்தை கொண்டு போகிறதுக்கு முக்கியமான விஷயம் நல்ல படங்களாக இருக்கணும் நல்ல கண்டென்ட்டாக இருக்கணும் லைக் கேங்கர்ஸ் ஐ ஹோப் ஸோ கண்டிப்பாக எஸ் அடுத்து என்னோட ஃபர்ஸ்ட் டைம் சுந்தர் சிங் சார் இருக்குது நாங்கள் ஏசிஎஸ் மெடிக்கல் காலேஜ் தேர்ட் இயர் எம்பிபிஎஸ்

அவருக்கு தெரிஞ்ச மாதிரி விஷயம் என்ன யாருமே இல்லை இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி இன்ஃபேக்ட் ஸ்டேஜை சொல்லலாம் கிட்டத்தட்ட ஒன் இயர் நான் அவரை பேசி கேங்கர் ஸ்டைலர் பார்த்து ஃபோன் பண்ணி ரொம்ப பிடிச்சிருச்சு அவருக்கு அதுவும் என்ன